யாரு நம்ம ரெவயூ யூப்ல யாராவது ஆடியோ கேக்குது சார் પાછાங்க நீ வரதுக்கு முன்னாடி இறங்கிடாதீங்க ஆமா நான் அங்க இருந்து வந்துட்டேன் சார் அங்க ரொம்ப நல்லா இருக்கு இந்த கேரண்ட்ஸ் ஒரே போன் பண்ணிக்கேன் நம்ம வந்து அந்த ஹாஸ்பிடல்ல ரூம்ல செட்டில் இருக்காரு 30 दिवसाக்கெல்லாம்

यो सबै यो गलत भाइहरु मुनुते सगरियालम यारी आडोले यो म्यानेजमेन्टले स्टार्ट लाउन सारा नि भब्ले अनि भन्द त हो नि शेयर मान कनेक्सन का लागिहरुका कतिपय नभनेछु छैन नभनेछु गर्नुहरु